இப்போ வந்து பார்த்திங்கன்னா எங்கள் பாப்பா ஆறு மாதமாக ஒரு உண்டியலில் அமௌண்ட்டு சேர்த்திட்ருக்கா. ஃபுல்லாக பத்து ரூபா காயினு, அஞ்சு ரூபா காயினு இதை தான் சேர்த்திட்ருக்கான். இப்போ இன்றைக்கி வந்து உண்டியல் நிறைஞ்சிருச்சு. ஸோ அதை கட் பண்ணி எவ்வளோ இருக்குது அப்படின்னு கவுண்ட் பண்ணலான்னு பார்க்குறோம். ஸோ அதனால் இப்போது பாப்பா கட் பண்ணுறாங்க. பாருங்கள் எவ்வளோ அமௌண்ட்டு, வாவ், அப்படியே நிறைஞ்சு போயிருக்கு. இதுக்கு மேலே போடுறதுக்கே இடம் இல்லை அப்படிங்கிறதுனால தான் இன்றைக்கி கட் பண்ணோம். ஸோ இப்போ இதை கொட்ட போகிறோம். பாருங்கள் எவ்வளோ அமௌண்ட் இருக்குதுன்னு. பார்த்தீங்களா எவ்வளோ அமௌண்ட் இருக்குதுன்னு. இதில் எவ்வளோ அமௌண்ட் இருக்குதுன்னு நமக்கே தெரியாது, கவுண்ட் பண்ணால் தான் தெரியும். ஆனால் கொஞ்சம் நிறையா தான் இருக்கும் போல் இருக்குது. ஏன்னா ஃபுல்லாக டென் ருபீஸ் ஃபைவ் ருபீஸ் அப்படிங்கிறதுனால மேபி கொஞ்சம் அதிகமாக இருக்கலாம். ஃபஸ்ட்டு இதில் வந்து நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா, ஃபைவ் ருபீஸ் காயினெல்லாம் தனியாகவும் டென் ருபீஸ் காயினெல்லாம் தனியாகவும் அரேஞ்ச் பண்ணலாம். அப்போ தான் மேபி ஒரு த்ரீ தௌசண்ட் ஃபோர் தௌசண்ட் அந்த மாதிரி இருக்கும்னு நினைக்கிறோம். பார்ப்போம் எவ்வளோ நியர்பை வருது அப்படின்னு. எக்ஸாக்டாக எவ்வளோ இருக்குன்னு தெரியாது இல்லையா, கவுண்ட் பண்ணி பார்த்தா தான் தெரியும். ஃபுல்லாக மோஸ்ட்லி டென் ருபீஸ் காயின்ஸ் வந்து அதிகமாக தான் இருக்குது. ஃபைவ் ருபீஸை விட டென் ருபீஸ் தான் அதிகமாக இருக்குது. ஸோ அதனால் நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணலாம் மோர் தென் த்ரீ தௌசண்ட் வர்றதுக்கு சான்சஸ் இருக்குது. பார்ப்போம் எவ்வளோ அமௌண்ட் வருதுன்னு. இப்போ பார்த்தீங்கன்னா அஞ்சு ரூபா காயின் தனியாகவும் பத்து ரூபா காயின் தனியாகவும் பிரித்தாச்சு. இதுக்கப்புறம் இதை கவுண்ட் பண்ண வேண்டியதுதான். இங்கே பாருங்கள், ஆனால் அஞ்சு ரூபா காயின் கம்மியாக தான் இருக்குது, பத்து ரூபா காயின் வந்து அதிகமாக இருக்குது.
இப்போது இது ஃபுல்லாக பத்து ரூபா காயின், இது ஃபுல்லாக அஞ்சு ரூபா காயின். இதெல்லாம் உண்டியிலேருந்து எடுத்தது. இப்போ வந்து அரேஞ்ச் பண்ணி வச்சுருக்கோம். பத்து ரூபா காயின் ஃபுல்லாக இந்த லைனுக்கு இந்த சைடு இருக்குது, இது இந்த சைடு இருக்கிறது ஃபுல்லாக அஞ்சு ரூபா காயின். இது பத்து ரூபா காயின் ஒரு அடுக்கில் பத்து காயின் வச்சுருக்கோம். அப்படின்னா நூறுரூபா அப்படின்னு அர்த்தம். ஸோ இங்கே அஞ்சு அஞ்சு லைன் வச்சுருக்கோம். ஸோ ஒரு ஒரு அடுக்கில் நூறுரூபான்னா அஞ்சு அடுக்கில் ஐநூறுரூபா. அதே மாதிரி இங்கே வந்து இது பத்து பத்து காயினா அஞ்சு ரூபா வச்சுருக்கோம். ஒரு அடுக்கில் இது நூ இது ஐம்பது ரூபா இருக்கும். அப்போ இது இரநூத்தம்பது ரூபா அந்த மாதிரி கணக்கு. இப்போ கால்குலேட் பண்ணலாமா எவ்வளோன்னு? இதெல்லாம் சேர்ந்து ஐநூறு, ஃபஸ்ட் ரோ ஐநூறு, அடுத்து ஆயிரம், ஆயிரத்தி ஐநூறு, ரெண்டாயிரம், ரெண்டாயிரத்தி ஐநூறு, மூணாயிரம், மூணாயிரத்தி ஐநூறு. ஸோ டென் ருபீஸ் காயின் வந்து மொத்தம் மூணாயிரத்தி ஐநூறுரூபா இருக்குது. இப்போ ஃபைவ் ருபீஸ் காயின் பார்த்தீங்கன்னா இது வந்து இரநூத்தம்பது, ஐநூறு, எழுநூற்றம்பது, ஆயிரம். இங்கே வந்து வெறும் நாலு ரூபா மட்டும்தான் இருக்குது. அப்போ இரநூறு. இப்போ இதில் வந்து ஆயிரத்தி இரநூறு. இது தனியாக ஒரு ஆறு காயின் மட்டும் சேஞ்சாக இருக்குது. ஸோ இது வந்து ஒரு முப்பது ரூபா வருது. இப்போது ஆயிரத்தி இரநூத்தி முப்பது. அப்போது இதில் ஆயிரத்தி இரநூத்தி முப்பது, இதில் மூணாயிரத்தி ஐநூறு, மொத்தம் நாலாயிரத்தி எழுநூற்றி முப்பது. ஸோ இந்த உண்டியலை உடைச்சதில் இன்னைக்கு கிடைச்ச அமௌண்ட்டு நாலாயிரத்தி எழுநூற்றி முப்பது ரூபா.